ஒரு ஊரில் ராமன் என்று ஒரு விவசாயி இருந்தான். அவனுக்கு கொஞ்சம் நன்செய் புன்செய் நிலங்கள் உண்டு. கொஞ்சம் வசதியோடுதான் வாழ்ந்து வந்தான். விவசாயம் செய்து வந்தான். விவசாயத்திற்கென்று கொஞ்சம் கால்நடைகளை வைத்து இருந்தான். அவனது வயல் வேலையை அவனே கவனித்து வந்தான். அறுவடை நேரங்களில் கிடைக்கும் தானியங்களை தனது தேவைக்கு பயன்படுத்திவிட்டு மீதியை மழைக்காலத்திற்கு சேமித்து வைத்துக் கொள்வான். எல்லா விவசாயிகளும் தனக்கு போக மீதி தானியத்தை விலைக்கு விற்று விடுவார்கள். எல்லாருமே ஏளனமாக அவனை பார்த்து சிரிப்பார்கள். ராமன் எதையும் கண்டு கொள்ள மாட்டான். இப்படியே அவனது வாழ்க்கை போய்க்கொண்டு இருந்தது. ஒரு நாள் அவன் கொஞ்சம் மரச்சாமான்களை செய்வதற்கு தனது வேப்ப மரத்தை முறிக்க ஆட்களை கூட்டி சென்றான். அப்போது அதில் திடீரென்று சிட்டுக்குருவி கூடு கட்டி முட்டையிட்டு அடை காத்து கொண்டிருந்தது. உடனே அவன், மரத்தை இப்போ வெட்ட வேண்டாம், கொஞ்ச நாட்கள் கழித்த பிறகு வெட்டலாம் என்று சொன்னான். எல்லாரும் ஏளனமாக சிரித்தார்கள். அதற்கு ராமன் பதில் சொன்னான், நான் ஒரு விவசாயி. விதையை விதைத்து அது அறுவடை ஆவது வரை நான் என் மனம் எப்படி பாடு, அதுபோலத்தான் இந்த சிட்டுக்குருவியும் என்று சொல்லிவிட்டு அவன் அந்த இடத்தை விட்டு கிளம்பி விட்டான். இப்படியே நாட்கள் சென்றன. மழைக்காலமும் வந்தது. அந்த வருடம் வழக்கத்திற்கு மாறாக மழை பெய்தது. பயிர்கள் எல்லாம் அழிந்து நாசமாகின. எல்லா விவசாயிகளும் வாயிலும் வயிற்றிலும் அடித்து கதறி துடித்தனர். ராமனுக்கும் அழிவுதான். அவனும் சோகத்தில்தான் இருந்தான். எல்லாரும் தானியங்களை வாங்க ராமனை தேடி ஓடினர். அவனும் அதிக விலைக்கு தானியங்களை வியாபாரிகளுக்கு விற்றான். போட்டி போட்டுக்கொண்டு எல்லோரும் அவனிடம் வந்தார்கள். ராமனுக்கு வருடத்திற்கு ஒரு முறை தானியங்களை விற்றாலும் இவ்வளவு லாபம் கிடைக்குமோ என்னதோ, அவ்வளவு லாபம் அவனுக்கு கிடைத்தது. ராமனும் அவனது மனைவியும் ரொம்ப சந்தோஷப்பட்டனர். மழைக்காலம் முடிந்து வெயில் காலம் வந்தது. அனைவரும் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பினர். சிட்டுக்குருவியும் குஞ்சு பொரித்து குஞ்சுகள் பறக்க தொடங்கியது. ராமன் செய்த உதவிக்கு கைமாறாக சிட்டுக்குருவி தங்க நாணயங்களை கூட்டில் வைத்து விட்டு சென்றது.
ராமனுடைய புத்திசாலித்தனத்தை அனைவரும் வியந்து பாராட்டினர். அவன் தனக்கு கிடைத்த லாபத்தை வைத்து ஒரு ஆசிரமம் கட்டி அதை வழிநடத்தி வந்தான்.